ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், இந்த mind voice உங்களுக்கு கேட்டிருக்கா? என்ன மைண்ட் வாய்ஸ்ன்னு நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நமக்கு வீடு இல்லையே, நம்மளால் வீடு கட்ட முடியலையேன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வீட்டு மனை கூட வாங்க முடியலன்னு நினைக்கிறீங்களா? இல்லை வாங்க போகிறீங்களா? ஏதோ ஒரு விஷயம், கண்டிப்பாக எல்லாரும் வீடு வாங்குவோம். நான் எவ்வளோ தான் கஷ்டப்படுறேன், பூஜை பண்ணுறேன், ஆனால் எனக்குன்னு ஒரு வீடு அமையலேன்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக என்னை மாதிரி எல்லாருக்கும் வீடு அமையும். வீடுங்கிறது நம்ம சொர்க்கம். இறைவன் இன்னைக்கு உங்களுக்கு ரெஸ்ட் கொடுத்துருக்காருன்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக வீடு அமையும். அந்த மைண்ட் வாய்ஸ் என்னன்னு தானே கேட்குறீங்க. கடவுள் வீடை கொடுத்ததுக்கப்புறம் என்னை கொஞ்சம் நெஞ்சமாக பாடுபடுத்தின, எப்போ பார்த்தாலும் வீடு வேணும் வீடு வேணும்னு கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணி எடுத்துட்டல, இன்றைக்கி அனுபவி, எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும், எல்லாத்தையும் A to Z நீ தான் செய்யணும்னு ஆண் பெண் யாராக இருந்தாலும் இறைவன் உங்கள் காதில் வந்து சொல்வார். இந்த மைண்ட் வாய்ஸ் எனக்கும் கேட்டது, உங்களுக்கும் கேட்கும் நான் நம்புகிறேன். இறைவனையும் உழைப்பையும் நம்புங்க. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், வீடு வாங்கினாலும் சரி கட்டினாலும் சரி என்கிட்ட சொல்ல மறந்துடாதீங்க. என்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், நானும் சந்தோஷப்படுவேன்.